Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது 5 ரூபாய் நோட்டு, சிக்னேச்சர் மல்கோட்ரா. பின்பக்கம் டிராக்டர் போட்ட நோட்டு. விவசாயி டிராக்டர் மூலியமாக உழுவது போல் இருக்கும். நோட்டின் மறுபுறம் டிராக்டரில் வயலை உழும் விவசாயியின் படம் இருக்கும். இந்த நோட்டில் சிக்னேச்சர் மல்கோட்ரா சிக்னேச்சர், வருஷம் எந்த வருஷத்தில் இந்த நோட்டு அச்சிடப்பட்டது என்பது வருஷம் இந்த நோட்டில் இல்லை. இந்த நோட்டில் சீரியல் நம்பர் இந்த முன்பக்கம் அல்லது பின்பக்கம், முன்னால் அல்லது பின்னால் 786 என்ற நம்பரில் இருந்தால் அந்த நோட்டு 35,000 இருந்து 2 லட்சம் வரை சில தளங்களில் விற்பனை செய்கிறார்கள். இந்த மாதிரி நோட்டு உங்களிடம் இருந்தால் coinbazaar.com, ebay.com, OLX போன்ற வெப்சைட் தளங்களிலெல்லாம் பதிவு செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். அல்லது நாணயங்கள் கண்காட்சியில் வெளிநாட்டு வியாபாரிகள் நல்ல நல்ல ரேட்டுக்கு வாங்கி கொள்வார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு நோட்டுகள் பற்றிய வீடியோ போட்டு கொண்டிருக்கின்றோம். ஏஆர்பி காயின் சேனலை தவறாமல் பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.